ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போமா? இன்றைக்கி வந்து தக்காளி ரசம். இதில் வந்து நான் வந்து புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கேன். புளியை கரைச்சிட்டு அதில் ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியாக பழுத்த தக்காளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் சட்டியை காய வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு பொரிய விட்றேன். இப்போ வந்து இதில் வந்து பட்டை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் தட்டி வச்சுருக்கேன். பூண்டு, மிளகு, ஜீரகத்தை தட்டியிருக்கேன். பட்டை மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதில் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா பொரிய விடணும். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வந்து நல்லா வாசனை வரும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கரைச்சி வச்ச புளியும் தக்காளி தண்ணியும் இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம அந்த ரசம் வந்து இப்படி நுரை கூடி வரணும். கூடி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்து இந்த ரசத்தை வந்து நம்ம இந்த உப்பு கூட சேர்த்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு கலக்கி விட்டோம்னா தக்காளி ரசம் தயார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.